யாரெல்லாம் இதுக்கு மறுப்பு காட்டுறானே, நான் உணர்ந்து வச்சிருக்கிறேன், அவன் இஸ்லாத்துக்கு மறுப்பு காட்டுறான், குர்ஆனுக்கு மறுப்பு காட்டுறான், சுன்னாவுக்கு மறுப்பு காட்டுறான், சஹாபாக்களுக்கு மறுப்பு காட்டுறான். எனக்கல்ல இந்த மறுப்பு. ஏன் நான் சொன்னது ஆயாத்துல் குர்ஆனியத்தை தவிர, அஹாதீசுன் நபவியை தவிர, அக்வாலு சஹாபாவை தவிர, அந்த ரிவாய்களை தவிர எங்கள் சிந்தனைகளோ தர்க்கங்களோ நாங்கள் மார்க்கமாக்கவில்லை.
சலஃபி அழைப்பு பணி என்பது அல்லாஹ்வின் அருளோட தலை தூக்கி வாழ்வதாக நாங்கள் காண்கிறோம். என்றாலும் அதே நேரத்திலே எல்லா காலங்களிலையும் நேரங்களிலையும் சத்தியம் தலை தூக்கும் பொழுது அதுக்கு எதிர்ப்பு, அதை அதுக்கு தடை செய்ய எதிர்ப்புகள் மௌனமா இருக்கிறது நீங்கள் காண முடியாது. அதனுடைய நடவடிக்கைகள், அதனுடைய திட்டங்கள் மேலதிகமாக போவது சைத்தானுக்கு அவசியமானது என்ற அடிப்படையில் சூழ்ச்சிகளும் திட்டங்களும் மயக்கங்களும் தொடரும். சகோதரர்களே, சலஃபி அழைப்பு பணியிலே ஆக முக்கியமானது ஒன்றுதான் தமிழகத்தை நோக்கி சொல்ல ஆசைப்படுறேன். சலஃபி அழைப்பு பணி என்பது எந்த ஒரு தனி மனிதனுடைய சொத்தல்ல. அதுக்கு எவரும் ஒரு தனி மனிதன் அதனுடைய பொறுப்புதாரி அல்ல. எந்த அறிஞராக இருக்கட்டும், ரசூலோட காலத்தோட இன்றைய வரையுமோ என்றைக்கு வரையுமோ எவரும் ஒரு தனி மனிதனுக்கு இது சம்பந்தமாவதில்லை. சலஃபி அழைப்பணி என்று வரும் பொழுது ரசூலுல்லாஹ் சஹாபாக்களோட வழிமுறையானது. மாக்கான அலைஹி நபி வ ஸஹாபா, இதிலே நபியும் சஹாபாக்கள் வாழ்ந்த வழிமுறை. அது எல்லா படித்தவர்கள் எல்லா அறிஞர்மார்களுக்கு உரிமை உள்ளதை எடுத்து காட்டுவது. ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்தாங்கன்றது அது ஆதாரத்தோடு எடுத்து காட்டுவார்கள் என்றால் அந்த அழைப்பு பணியை நாங்கள் வரவேற்கிறோம். அதைத்தான் சலஃபி அழைப்பு பணி என்று அவன் தெரிஞ்சோ தெரியவில்லையோ நாங்கள் சம்பந்தமாக்கிறோம். நபியின் வழிமுறையும் எவ்வாறு சஹாபாக்கள் அதை செயல்பட்டு வந்ததோ அவ்வாறான பாதையிலே அமைக்கும் என்று. அதை தவிர ஒவ்வொரு இயக்கங்களாக, தலைவராக, கூட்டங்களாக தனக்கு தேவைகளை மயக்கி போனதென்று அது அனைத்தும் ஏதோ ஒரு மனிதனுக்கு சம்பந்தமாக பரிபூரணமாகும். இஹ்வான் முஸ்லிமின் என்றால் ஹசன் பன்னருக்கு சம்பந்தமாகும், ஜமாத் இஸ்லாமியனா மௌதூதிக்கு சம்பந்தமாகுது, அண்ணன்டா இலியாஸ் காந்திக்கு தப்லீக் ஜமாத் சம்பந்தமாகுது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கூட ஒவ்வொருத்தரோட பரிபூரணமா சம்பந்தமாகுது. சலஃபி அழைப்பு பணி பரிபூரணமா யாருக்கு சம்பந்தமாகுது? எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அவருடைய சஹாபாக்கள் பின்பற்றினார்கள். இருக்கும் பொழுது எந்த காலத்திலேயோ எந்த அறிஞரும் அதை எத்தி வைக்கிறதுல தடை இல்லை. படித்தவனா இருந்தால் அல் குர்ஆன் சுன்னாலே ஆதாரம் நியமிப்பான் என்றால், குர்ஆன் சுன்னா வழிமுறையிலே நபி சஹாபா பாதை எடுத்து காட்டுவான் என்றால் அது சலஃபிகள் ஏற்றுக்கொள்வாங்க.
சலஃபி அழைப்படியை பின்பற்றவன் அதை எடுத்து செயல்படுவான். அவங்கள்ட்ட இந்த வெறி குணம் கிடையாது. இன்னா சொன்னா தான் நான் ஏற்றுக்கொள்ள வேணும், அண்ணா சொன்னா தான் ஏற்றுக்கொள்ள இல்லை. ஆம், அவங்களோட அளவா இருக்கும். சொல்றவன் படித்தவனா இருக்க வேண்டும், சொல்றவன் தெரிஞ்சவனா இருக்க வேண்டும், உண்மையாக கல்வியை அதன் எடுத்தாலே எடுத்து காட்டவனா இருக்க வேண்டும். ஹதீஸை ஹதீஸ் கிதாபாலை சனதை தெரிஞ்சவனா இருக்க வேண்டும். குர்ஆனை குர்ஆன் ஆயத்தாலே அதன் தஃப்சீரை நபி சஹாபா விளக்கமாலை சொல்றவனா இருப்பான் என்றால் அவனாலே வரும் சட்டங்களும் விளக்கங்களும் எல்லா சலஃபி மார்க்கம் பின்பற்றவனுக்கு அவசியமாகும். அவ்வாறு இருக்கும் பொழுது இஸ்லாமிய வரலாறுல வந்த அனைத்து உலமாக்கள் எங்களுக்கு அவசியம். இஸ்லாமிய வரலாறுல வந்த உலமாக்களாக குர்ஆன் சுன்னாவுடைய பிரச்சாரம் சம்பந்தமாக்க வந்த அனைத்து பேரும் ஸலஃபு சாலிஹீன் பாதை பின்பற்றும் மக்களுக்கு அவசியம். இன்னும் வரலாறுல வந்த அனைத்து யாரெல்லாம் குர்ஆன் சுன்னாவை நபியும் சஹாபா பாதை விட்டு விளக்கம் கொடுக்க வந்தாங்களே, அவங்க அதுக்கு அவங்களுக்கு அது அவங்களுக்கு அவசியமாகாது. மாறாக அது அவங்களை ஒதுக்கி வைப்பாங்க. இது பாதிப்புள்ளவங்க, கல்வியோட பேசினாலும் பாதிப்புள்ளவங்க என்று ஒதுக்கி வைப்பாங்க. ஏன்? குர்ஆனிய விளக்கத்தை ரசூலுல்லாஹ் சஹாபா பாதையிலே கொடுக்க மாட்டாங்க, மார்க்கத்தை அந்த சட்டமாக சொல்ல மாட்டாங்க, கொள்கையை அந்த வழிமுறையை சொல்ல மாட்டாங்க. அன்றாலும் அவர்கள் ஆளுக்கு தேவையாய் பேசுவார், ஊருக்கு தேவையாய் பேசுவார், காலத்து நேரத்து தேவையாய் மயப்பான், நடப்பான், கூட்டம் சேர்ப்பான், ஆள் சமாளிப்பான், பேர் வளர்ப்பான். அல்லாஹ்க்கு முன்னால மார்க்கமா இருக்காது, குர்ஆன்ல இருக்காது, ஹதீஸ்ல இருக்காது, அல்லாஹ்க்கு முன்னாலே கூலிக்கு தக்கமானதாக இருக்காது. என்ற நேரத்திலே சலஃபி அழைப்பு பணியை நேசிக்கும் மக்கள்கள் பேருக்கும் ஊருக்கும் வளர்ந்தவன் அல்ல, ஆளுக்கும் நேரத்துக்கும் ஆடினவன் அல்ல, அல்லாஹ் ரசூலை பின்பற்றவன். அவன் யாராலையும் உலமா சுன்னாவாக இருந்து உண்மையாக குர்ஆனாலே சுன்னாலே ஆதாரத்தோட நிரூபிக்கிறவனாக இருந்தால் அந்த கல்வி வரவேற்பதாக எடுத்துக்கொள்வான், பின்பற்றுவான், சந்தோஷமாக மார்க்கமாக சொல்வான். இல்லவா சொல்பவனுக்கு கல்வி என்ற ஆதாரம் இல்லை, அவன் படிச்சது என்ற உத்தரவாதம் இல்லை, உலமாக்களுடைய சிபாரிசு இல்ல, இவன் கிதாப் பார்த்து விளங்க வேண்டும் என்ற ஆதாரம் இல்ல, சனதை பார்த்தா சஹீதை உணரேலும் என்ற ஆதாரம் இல்ல என்றதா இருக்கும் பொழுது எத்தனெல்லாம் பேச்சாட்டமாக இருந்தாலுமே, எத்தனெல்லாம் மயக்கமாக இருந்தாலுமே இவங்க அனைத்து பேரும் உண்மையான சலஃபிகளாலே ஒதுக்கிப்படும். இது உலகம் தெரிய வேண்டுமான சில உண்மை.
ஏனைய கூட்டம் மாதிரி மர்க்கதால வந்து ஏற்றுக்கொள்வாங்க, இந்த சென்டரால வந்து ஏற்றுக்கொள்வாங்க என்ற ஜாதி அல்ல. குர்ஆன் சுன்னா பின்பற்ற வந்த சலஃபியா பூமியில எல்லா காலத்திலேயும் எல்லா நேரத்திலேயும் வளர்ந்து வந்த ஹதீஸின் மக்கள் சலஃபியல் என்றவங்க அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை தேடினவங்க, அல்லாஹ் என்ன சொன்னது என்பதை செயல்பட வந்தவங்க, ரசூலோட மார்க்கம் எங்கே என்று பார்த்து பின்பற்ற வந்தவங்க. அந்த ரீதியிலே அவங்களுக்கு தெரிந்து விட்டதென்றால் இன்னார் குர்ஆன் சுன்னாவை ரசூலுல்லாஹ்வோட பாதை காட்டுறதுக்கு தகுதியானவர், கல்வி உள்ளவர், ஆதாரத்தோட சுமப்பவர் என்றதுக்கு தக்கமான அடிச்சோடை ஓட அவன் இருப்பான் என்றால் அவனுக்கு ஓடை நெருக்கமாகிறதும் கல்வி எடுக்கிறதும் இந்த மக்களுக்கு தூரமாகாது. அதே நேரத்தில் எவ்வளவு பெரிய பேச்சாற்றல் உள்ளவனா இருந்தா என்ன, எவ்வளவு பேர் மயக்கமாக வச்சுதா இருந்தா என்ன, அந்த கல்விக்கு ஆதாரம் இல்லாதவனா இருந்தால், அதுக்கு உலமாக்கள் சிபாரிசு இல்லாதா இருந்தால் அதோடைய நெருக்கமாகவே இவங்களுக்கு காலமும் நேரமும் சலஃபிகளுக்கு அமையாது. சோதரர்களே, இது தமிழ் உலகத்துக்கு தெரிய வேண்டுமான சலஃபிகள் யார்? ஏதோ அந்த பள்ளிக்கு போனவன், இந்த இயக்கத்துக்கு இருந்தவன், இந்த சேர்ந்தமானவர், அந்த சேர்ந்தமானவர், அந்த கூட்டத்துக்கு போனவர் அந்த பேர்ல சலஃபி அமையாது. சலஃபி என்றவங்க அல்லாவை வணங்குறதுக்கு தேடுறவங்க, ரசூலை பின்பற்றத்துக்கு போராடுறவங்க, உலமாக்களுடைய சபைகளை குந்துவாங்க, கல்வியின் இடத்திலே சம்பந்தமாகி விடுவாங்க, உண்மையான கல்விக்கு அவங்க ஆளாகி விடுவாங்க. இதை தெரிஞ்சு எல்லா நேரத்திலேயும் காலத்திலேயும் கல்வியுடைய விளையாடும் அத்தனை கூட்டங்கள் உணர்ந்து கொள்ளட்டும். அவங்க விளையாடி மயக்கினாலும், கூட்டங்களை பிரிச்சாலும், மக்களை ஒதுக்கினாலும் காலமும் நேரமும் அவங்களுக்கு பதில் சொல்லிவிடும். ستبدي لك الأيام ما كنت جاهلا ويأتيك بالأخبار ما لم تزود رسول الله صلى الله عليه وسلم. சஹாபாக்களை பார்த்து ஓதும் அல்லது வாசிக்கும் அந்த அரபி கவிதையை நான் இங்கே நினைவுகாட்டும். ستبدي لك الأيام ما كنت جاهلا ويأتيك بالأخبار ما لم تزود. ستبدي لك الأيام ما كنت جاهلا, காலங்கள் உங்களுக்கு எடுத்து காட்டும் இதெல்லாம் நீ அறியாமல் இருந்தது. ويأتيك بالأخبار ما لم تزود, உனக்கு தகவலை கொண்டு எடுத்து வச்சு எடுத்து வச்சு வைக்கும், நீ எதிர்பார்க்காதது. இதெல்லாம் நடக்கும். இன்னைக்கு யாருக்கும் எதெல்லாம் செய்ய முடியும், யாரும் இதெல்லாம் மயக்க முடியும், என்னெல்லாம் போராட்டமும் பேரும் புகழும் எடுத்து எவனும் செஞ்சாலும் காலங்கள் இதுக்கு பதில், நேரங்கள் இதுக்கு விடைகள் அமைச்சு. எத்தனை எதிர்ப்புகளா, எத்தனை குழப்பங்களா, எத்தனை பிரச்சனைகளா ஒரு நேர்வழியை பின்பற்றுறதுக்கு என்று போராட்டத்தோடு நடக்கிறது. அதுல அத்தனை பிரச்சனையுடைய பதில்கள் எங்க கிடைக்கிறது? காலங்கள் நேரங்களோட தான் அதுக்கு கிடைக்குது, உடனே கிடைக்காது.
எத்தனை குழப்பங்கள், எத்தனை மயக்கங்கள், எத்தனை சர்ச்சைகள், எத்தனை அவதூறுகள், எத்தனை கதைகள், என்னெல்லாம் திட்டங்கள். எதுக்காக இது அத்தனையும்? எதுக்காக? சத்தியத்தை நெசுக்க, ஒதுக்க, மயக்க, மக்களை நிம்மதியா பின்பற்றுவதற்கு தடுக்க. இதுக்குதான் அத்தனை. எவன் பொறுமையோடு இருந்தானே, பாதையில ஆதாரத்தோடு இருந்தானே, குர்ஆன் சுன்னாவோட ஒழுக்கமா இருந்தானே, காலம் நேரம் அவனுக்கு பதிலை எடுத்து காட்டும். அன்றைக்கு நடந்தது இன்றைக்கு சோதனை பொறுமை அவசியம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சோதனை என்பது எல்லாருக்கும் எல்லா நேர காலங்களையும் அமைச்சிருக்க முடியும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு இல்லாத சோதனையா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லாத சோதனையா, சஹாபாக்கள் இல்லாத சோதனையா இருக்கும் பொழுது எங்களை யாரும் இதுல தப்ப முடியாது என்றதெல்லாம் நாங்கள் விளங்கி அந்த நபிமார்கள் இருந்த பொறுமைகள், அந்த சஹாபாக்கள் இருந்த பொறுமைகள் எங்களுக்கு முன்மாதிரிகள். அதை கூலிலே எங்களுக்கு அல்லாஹ் பாக்கியமாக்குவானாக கேட்டுக்கொள்வோம்.
مِنَ الَّذِينَ فَرَّقُوا دِينَهُمْ وَكَانُوا شِيَعًا ۖ كُلُّ حِزْبٍ بِمَا لَدَيْهِمْ فَرِحُونَ.